Hi guys, welcome to 2K Samayal. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைக்கி கோபி மஞ்சுரியன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. காலிஃப்ளவரை பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 4 ஸ்பூன் மைதா, 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் உள்ளே சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் அந்த மசாலாவோட ஒன்றோடு ஒன்று ஒட்டுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காலிஃப்ளவர் ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே வேக வச்சு எடுத்தனால அது 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடும். காலிஃப்ளவரை வேக வைக்காமல் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் பொரிச்செடுங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்தோடனே வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்குங்க. 4-5 பூண்டு, குடமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்ல. வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் உள்ளே சேர்த்தோன்னா கெட்டியான பதத்துக்கு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டுருங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பொரிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை பொரிச்சு எடுக்கும்போது அப்பயே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. காலிஃப்ளவரை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.